தெய்வமே
உண்மையிலே உண்மையிலே ஆசை வச்சு உண்மையிலே மச்சான் அரளி வச்சு கொள்ளையிலே ஆதரிச்சா உள்ளதையா,
அரளி வச்சி ஆதரிச்சா நல்லதையா, இல்ல அரளி விதே உள்ளதையா,
அரளிவதே உள்ளதையா. ஆசை வச்சே உண்மையிலே உண்மையிலே. கோடியை பாரு காலையில் விழிக்கும்,
கோழிய பாரு காலையில் விழிக்கும், குருவிய பாரு சோம்பல் கழிக்கும், காக்கைய பாரு கூடி விளக்கும்,
காக்கையை பாரி கூடி பிழைக்கும்,
காக்கைய பாரு கூடி விளக்கும், நம்மையும் பாரு
இந்த நாடே சிரிக்கும்.
மக்களை மறந்த மனிதருக்கு.
மக்களை படைத்த இறைவனுக்கு எத்தனை பெரிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
என்னடா இது, நாமோ நாட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் யாரோ ஒரு பெண்மணியாகப்பட்டவர் அழுது கொண்டே செல்கின்றார். சரி, யார் அந்த பெண், என்ன குறை என்று அந்த பெண் குறையை கேட்டு அவருடைய குறையை தீர்த்து வைக்க வேண்டும். தற்போதே சென்று பார்க்கின்றேனே.
ஆண்டவா, யாரும் இல்லாத தனிமரமாய் நின்று விட்டேனே. எந்த பாவிக்கு ஆதரவு யாரும் கிடையாது. தெய்வமே
அம்மா, அம்மா, தங்கா, உனக்கு என்னாச்சு? ஏமா அழுதுன்னு வர? ஏமா அழுவுற?
ஆண்டவா, பட்டப்படிப்பு படிப்பதற்காக அயல்நாடு சென்ற அண்ணன் திரும்பி வந்து விட்டானே.
ஏன் உக்காரணும்? ஆந்தக்காரர்
என் அண்ணன் கிட்ட நடந்தது எல்லாம் சொன்னா என் பெரிய அண்ணனுக்கும் சின்னனுக்கும் என்ன சண்டை வரும்.
ஆந்தக்காரர் ரைஸா.
எக்காரணத்தை கொண்டு நடந்த உண்மையை இடத்தில் சொல்லக்கூடாது. அண்ணா,
என்ன தனியா பேசுறா? தங்கா, என்னவா உனக்கு? ஏமா அழுவுற?
அண்ணா, நான் அழல அண்ணா, நான் நல்லா தான் இருக்கேன்.
அம்மா, அப்பா என்ன திட்டினாரா?
எனக்கு அப்ப எல்லாம் என்ன சொல்ல போறாரு?
இல்ல அம்மா என்ன அடிச்சாங்களா?
அம்மா ஏன் அண்ணா என்ன அடிக்க போறாங்க?
அதான உன்னையும் அடிக்க போறாங்க. இல்ல அண்ணன் என்ன மூஞ்ச கட்டணாமா?
அண்ணாலாம் ஒன்னும் சொல்லல அண்ணா.
அப்படியே எதுக்கு அழுதுரு மாதிரி? ஏமா தன்னை தனிமையா இருக்க?
அண்ணா, தோள்களோடு மலர்வனம் வந்தேன், அந்தி சாய்ந்து விட்டது.
என்னம்மா?
அரண்மனைக்கு செல்லக்கூடிய வழியை மறந்து விட்டேன். அதனாலதான் அடித்துட்டு இருக்கேன்.
ஆமா, நம்முடைய அரண்மனைக்கு செல்வதற்கு உனக்கு வழி தெரியவில்லையா?
வழி தெரியல அண்ணா.
ஏதோ நீ பொய் சொல்ற நல்லாவே தெரியுது, ஆனா நம்ப முடியல. இருந்தாலும் நம்புறேன். அம்மா, வேற எந்த காரணம் கிடையாது.
வேற ஒண்ணுமே கிடையாது அண்ணா.
சரி அம்மா, நடந்து நடந்து விட்டு வழி தெரியறதானே?
ஆமா அண்ணா.
சரி மாமா, நாட்டுக்கு போலாம். மாமா வாமா போலாம்.
அண்ணா வேணாண்ணா, அண்ணா வேணாண்ணா, அண்ணா வேணாண்ணா.
அம்மா, நீ ஏதோ என்கிட்ட மறைக்கிற, அது நல்லா எனக்கு தெரியுது. ஆனா உண்மையை சொல்லுமா, என்னன்னு தெரியுது எனக்கும்.
ஒண்ணும் கிடையாது, வழிதான் தெரியல, அது மட்டும் தான் வேற எதுவும் கேட்காதண்ணா.
அப்ப மாமா நாட்டுக்கு போலாம்.
அண்ணா, அண்ணா சொல்லுறது கேளுங்கண்ணா.
மாமா,
கண்ணே கச்சிலை பார்த்தாயா?
அத்தான், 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 நம் இருவரும் எப்பொழுதும் இப்படியே இருக்க வேண்டும் அத்தான்.
கண்ணே கச்சிலை அப்படியாகட்டும்.
ஆமாம் அத்தான்.
சந்தோஷம் உனக்கு
அண்ணா
ஐயோ, முன்னாடி ஒருத்தர புத்துருன்னு
அண்ணா, நலமோடு
தம்பியா?
கிளம்புற மாதிரி கிளம்புறான்.
இருக்கின்றாயா?
நல்லா தான்டா தம்பியா.
உன்னை பார்த்தா தெரிகின்றது.
டேய் பையா, பை உக்கால் அடிச்சுடா லாட்டரி சீட்டு.
ஓ ஓ,
நான் பார்த்துக்கிறீங்க.
சரியான பையன் வந்துட்டான். நீ மாட்டிச்சு போட்டு நீ
அவன் குள்ளமாக்குறான்.
டேய், இவ்வளவு அழகா இருக்கிறானே, இவ்வளவு நாள் எங்க இருந்தான் இவன்?
பாரு.
அவன் வெளிநாட்டுல இருந்தான், பொட்டப்படி போய்க்கிறான்,
வெளிநாட்டுல இருந்தானா?
ஹாய், பட்ட படிப்பு படிக்க
பட்டப்படி படிச்சு போய்க்கிறான்.
யார் இவன்?
அவன் தம்பி சின்ன மகாராஜா.
தம்பி, நான் இருக்கு என்ன மச்சானா?
மச்சன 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 பிள்ளை.
மச்சன. ஆமா.
டேய்,
ஓ
அண்ணா,
அக்கா வேலையை பாரு.
அதெல்லாம் போகட்டும். பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு தற்போது நான் தாயகம் திரும்பி இருக்கிறாயா?
முடித்து விட்டேன். உண்மைதான் அண்ணா.
சரி, அப்படியாகட்டும்.
அண்ணா, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம்.
சிறிய சந்தேகம்.
நாடும் நாட்டு மக்கள் நலமோடு இருக்கின்றார்களா?
அனைவருமே நலமோடு இருக்கின்றார்கள்.
அம்மா
அண்ணன் இருக்க நாட்டு மக்களுக்கு என்ன குறை?
அண்ணா, நாட்டு மக்கள் குறையில்லாமல் தான் வாழ்வது நல்லாவே தெரியும். இருந்தாலும் நம்ம வீட்டுல நல்லா இருக்காங்கண்ணா?
நிச்சயமாக அனைவருமே நலமோடு தானே இருக்கின்றார்கள்.
அண்ணா, நம்ம தங்கச்சி எங்கண்ணா?
தங்கையா?
ஆமாண்ணா,
என்னங்க,
இவன் திடீர்னு தங்கச்சியை கேக்குறானே,
தங்கச்சி எங்கண்ணா?
யார் இவரு?
யாரியா அவன்?
இவரு
என்னுடைய தம்பி.
யாரு கேக்குறா? யாருப்பா கேக்குறா?
என்னுடைய தங்கை எங்க?
ஆடா போடு பாப்பல.
ஐயா,
வந்தவங்க இங்க இருக்கிற வேலையை செய்யறாங்க, வந்தது வராது அவளை பத்தி கேக்குறியா?
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ,
இந்த பெண்மணி யாரு?
தம்பி, உனக்கு கூற மறுத்து விட்டேன்.
நானா? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படியா?
இன்னுமா சொல்லல.
நீ அயல்நாடு சொல்லவே இல்லை.
கேட்கவே இல்லையே.
வந்தது கண்ணு முன்னாடி காலனாக்கா இல்லாத கேட்டுங்கிற.
குத்துக்கல்லு மாதிரி நின்னு கிடக்குறேன்.
ஆ,
சரி, இவங்க யாரு?
தம்பி, நீ அயல்நாடு சென்று விட்டாய் அல்லவா?
ஆமா.
எனக்கு மணிமுடி சூட்டிய அன்றே இவளுக்கு எனக்கு திருமணம் ஆயிடுச்சு.
திருமணமா?
நாடு சேமமாகுதான்னு கேட்டிய? நாட்டுல அண்ணி கல்யாணம் ஆகி வந்து பாரு, காலை வச்சது அப்படியே மழை பேஞ்சு ஒண்ணுமே நிக்கல.
ஆமா
அப்படியா?
அவனுக்கு தெரியும் இப்ப நாடு எப்படி
இன்னும் 3 போகம் வளையும் பொழுது ஏறி பூரா தனியா கிடக்குது
ஆமா,
நாடு எப்படி போய்க்கிறியா?
நாடு.
இவன் தான் உங்க அண்ணி.
அம்மா அம்மா வராத முன்ன,
ஆமா, நான் தான் உங்க அண்ணி.
இரு,
ஓடி
அம்மா வராத முன்ன நாடு எப்படி இருந்துச்சு?
நம்மளை பத்தி அவன் சொல்லுவான் பாரு.
மக்கள் எல்லாம் அப்படி தோண்டு போயிருந்தாங்க. நாட்டுல மழை கிடையாது, பில்லு பூண்டு கூட கிடையாது, காஞ்சி போய்.
சரி, ஆமா, சரி,
அப்போ ஓஹோன்னு இருந்தது. ஆனா அம்மா காலை எடுத்து வச்சுது.
ஆ,
ஆனா இப்போ எப்படி போய்ங்குதுன்றா, ஓ ஓடு போய்ங்குது.
எப்படி போகுது?
இன்னும் வெடி வெடி பாத்துருவா அவளுக்கு ஒரு கை.
அப்படியா? அண்ணா, அண்ணா, தம்பி, அண்ணா, அப்படின்னு அண்ணியா?
தம்பி, நீ அந்த பக்கம் பேசி நின்றார், அதனால. ஆமா.
அண்ணி வணக்கம் அண்ணி.
பழக்க மச்சனே,
அண்ணா, சரி, தங்கச்சி எங்கண்ணா?
ஏய், மறுபடியும் அவளை பத்தி பேசாதப்பா.
ஐயோ தங்கச்சி தளபதி யாரையா?
அந்த பொண்ணு முன்ன மேல கிடையாது.
ஏன்
சொல்லு.
உங்க கூட பிறந்ததுன்னு சொல்றதே வெக்கமா இருக்குது. நாட்டு மக்கள் எல்லாம் முன்ன போட்டு பின்னாடி மாணவரே காரியம் போயிறாங்க.
கேவலமா இருக்கு.
தளபதி யாரு?
உண்மையாதான்.
என்னுடைய தங்கை அப்படி என்னதான் செய்தாள்?
ஐயோ, குழந்தை படிக்க போது படிக்க போது நாங்கெல்லாம் பாடசாலைக்கு சோத்த கட்டி சோத்த கட்டி கொடுத்து அனுப்புறோம்.
சரி,
ஆனா திமிரு பிடிச்சி போய் சோத்த துணுப்பிட்டு பசங்களை அவங்கள சுத்திங்கிறது.
தளபதி யாரு?
ஆ, புரியலையா?
புரியலையே.
எவனையோ காதலிச்சுன்னு சுத்திங்குது.
தளபதி யாரு?
யாரிடத்தில் என்ன பேச வேண்டும் நன்றாக தெரிந்து பேச வேண்டும். என்னுடைய தங்கையா அதுபோல் செய்வார் நான் நம்ப மாட்டேன். நான் உங்க பேச்ச நம்ப மாட்டேன்.
நான் போய் சொல்லுங்கண்ணா, உங்க வீட்டு ஒப்ப சொல்லு.
மச்சனாரே, அவர் பேச்சு நம்ப தேவையில்லை, அவர் பேச்சு நம்ப தேவையில்லை,
நானு
சரி அண்ணி, நான் உங்களை முன்ன பின்ன கூட பார்த்தது கிடையாது.
என் பேச்சு நம்புவீங்க இல்ல? பார்த்தது கிடையாது.
என் அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க அண்ணினே எனக்கு தெரியும். உங்க பேச்ச நான் நம்ப மாட்டேன்.
அப்படின்னா என்னங்க?
எப்பா சும்மா இல்லப்பா,
நான் சொன்னா நம்புவியா?
என்ன
3 மாசம் புள்ள வாங்கினுக்கிறா உன் தங்கச்சி.
என்னுடைய தங்கை முழுகாமல் இருக்கின்றாரா?
சனியா கேட்டு
மாசமாக்குறா.
அண்ணா என்ன இது?
தம்பி, தளபதி உரைப்பது உண்மை. அவள் பாடசாலைக்கு சென்று யாரிடத்தை கெட்டு போய் வந்தானே தெரியல.
சென்று
நானும் உன்னுடைய அண்ணியம் கேட்டோம். கேட்டதற்கு அவர் கூற மறுத்து விட்டார். கூற மறுத்ததால் அவ எங்களுக்கு பயந்து எங்கேயோ சென்று விட்டார்.
போட்டாங்க.
அண்ணா, நீங்கள் அனைவருமே உரைப்பதை பார்த்தால் எனக்கு இது காரணம் போல் தெரியவில்லை.
தெரியவில்லை.
ஆகையினால் என்னுடைய தங்கை அழைத்து அவரிடத்தான் கேட்கிறேன்.
அட அவங்க எங்க போட்டாங்க? இல்லைங்க, எங்க போயிட்டாரு நீ?
நான் அழைத்து வரேன். தங்கா முத்தழகி, வாமா. அண்ணா, என்ன இது? நம்முடைய தங்கை நம்மை பார்த்தவுடன் ஓடுகின்றாள்.
அண்ணி அண்ணி அரவணைப்பு.
அதுதானே
அண்ணி பார்த்தா அடிச்சு போடுவாங்களோ திட்டுவாங்களோ?
தம்பி, அவள் மீது தவறு இல்லாமல் இருந்திருந்தால் நீ அழைத்த குரலுக்கு ஓடி வந்து இங்கே சரியான பதிலை கூறியிருக்க வேண்டும்.
கிடையாது கிடையாது. நின்னு இருப்பா.
அவ எங்க வந்தவனே ஓடுறாள், என்னாச்சு?
அண்ணா, நீங்கள் மூவருமாக சேர்ந்து உரைத்தீர்கள். ஆனால் என்னால் நம்ப முடியவில்லை. என்னுடைய தங்கை அவள் கற்பானவள், அவள் இதுபோல் காரியமெல்லாம் செய்ய மாட்டாள் நினைத்தேன். ஆனால் நீ இப்பொழுதுதான் அவள் ஓடுகிறதை பார்த்து நம்பிக்கை வந்து விட்டதுண்ணா.
நம்பிக்கை வந்து விட்டது.
அண்ணா, இப்பொழுது அவள் அழைக்கின்றேன், அவளிடத்தில் கேட்கின்றேன். தங்கா முத்தழகி,
சிரிக்கிறாளுக்கு பாருடே, மானம் போனது சிரிக்கிறாளுங்களேடா.
தங்கா முத்தழகி, அண்ணன் சொல்வது உண்மையா?
வெக்கமா இருக்கு. சேம் சேம். அண்ணா,
அண்ணன் சொல்வது உண்மை. என் முகத்தை பார்.
அண்ணா உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு அண்ணா.
அம்மா, அவங்களை ஏமா பாக்குற? என்ன பாருமா, ஒரு அண்ணன் தான், பாச அண்ணன்.
ஆமா, அவங்கள பார்க்காதம்மா, கண்ணு முடிக்கும்.
அம்மா, நீ எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்றதே கிடையாது.
அண்ணா
நீ எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன்.
ஆமா, நிச்சயமா.
ஆமா, அவங்க சொன்னது உண்மையா?
அவங்க என்ன சொன்னாங்க அண்ணா?
அம்மா, நீ 3 மாதம் முழுகாம இருக்கியாமே.
அப்பேற்பட்ட தவறான வார்த்தையை உரைத்த பாவி யார் என்ன?
மூவருமே சேர்ந்துதான் உழைத்தார்கள்.
நாங்களா பாவியா? எங்களை பார்த்தா பாவி மாதிரி
சரி அம்மா, 3 மாசம் தானா
நடிகாரா?
பின்னாடி வந்து
இல்ல அதுவும் தாண்டிடுச்சா?
அண்ணா, அவங்க என் மேல வீணான பழி போடுறாங்கன்னா உன் தங்கை நான் பேர்பட்டவன் கிடையாது அண்ணா.
அம்மா
உன் உடம்பில் ஒரு ரத்தம் தான் என் உடம்புல ஓடுது அண்ணா.
சரி, ஏதோ
நடந்தேன் அண்ணா.
நடந்தது நடந்து விட்டது. அம்மா, என்னுடைய பாச தங்கை ஆகிவிட்டாய். ஆகையினால் நீ ஏதோ தவறு செய்து விட்டாய். அந்த தவறை நான் சரி செய்கின்றேன். அந்த ஆடவன் யாருன்னு மட்டும் சொல்லு. உனக்கு நான் அவரே திருமணம் செஞ்சு வைக்கிறேன்.
ஐயோ, அப்படி யாருமே கிடையாது அண்ணா, அப்படி யாருமே கிடையாது.
அம்மா, அண்ணன் கேட்கிறமா, உனக்கு நான் திருமணம் செஞ்சு வைக்கிறேன்.
அவங்க பொய் சொல்றாங்க அண்ணா. அண்ணா, அவங்க பொய் சொல்றாங்கன்னா நம்பாத அண்ணா.
சொல்ல முடியுமா முடியாதா?
அண்ணா, அப்படி யாருமே இல்லை அண்ணா.
அடி என்ன ஆடவோ, அடி என்ன ஆடவோ, அடி என்ன என்ன ஆணவம் சொல்ல முடியுமா முடியாதா?
ஆலோலம் பாடும் திங்களே, ஆகாயம் தேடும் திங்களே,
உண்மையை சொல்லு.
வண்ண வண்ண பொட்டி வச்சு சின்ன சின்ன பூ முடிக்கவா, உன்னுகின்ற கண்ணங்களை சிந்துகின்ற தேனெடுக்கவா.
யார் கேட்கிறா? யார் சொல்ல முடியுமா முடியாதா?
ஆளோளம் பாடும் தென்றலே, ஆகாயும் தேடும் திங்களே.
தெய்வமே,
யாரு அவன்? சொல்ல முடியுமா முடியாதா? காப்பாத்துறானே,
உடாதீங்க.
கேளு மாமா.
உச்சி வெயில் சூடுபட்டு வங்க கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காற்றடித்து வெள்ளிமலை சாய்வதில்லை.
உடைய தர்மத்துக்கு யார் காரணம்? எவன் வந்தான், எவன் போனான்? சொல்ல முடியுமா முடியாதா? சொல்றேன். வாயை திறந்து, வாயை திறந்து.
சொல்லவே மாட்டான்.
சந்திரனை போல இங்கு சூரியனும் தேவதில்லை, மானிடரை போல இந்த காதல் என்றும் ஆழ்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்கு காசு பணம் கேட்குமா?
நேச மனம் சேர்ந்திருக்க காசு பணம் கேட்குமா?
ஏய், முடியுமா முடியாதா?
பேசுகின்ற வார்த்தையெல்லாம் வேதங்களை காக்குமா? காலமே மாறுமா, காலமே மாறுமா, நாளெல்லாம் நான் சூடும் பூவா.
சொல்ல முடியுமா முடியாதா?
ஆளோளும் பாடும் தென்றலே, ஆகாயும் தேடும் திங்களே.
மாமாவா சொல்ல மாட்டான்.
உன்னை ஒரு நாள் மறந்து எந்த மனம் வாழ்ந்ததில்லை, உச்சரிக்கும் வார்த்தையெல்லாம் உன்னை அன்றி வேறு இல்லை.
உன்னால நம்ம மானம் போச்சு, மரியாதை போச்சு, கௌரவம் போச்சு, எல்லாமே போச்சு. சொல்றேன், சொல்றேன். வாயை திறந்து, வாயை தர.
உன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதும் இல்லை, என்னை அள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே. கண்ணிரண்டில் காதல் என்னும் கோட்டை கட்டி வாழ்கிறேன்,
கண்ணிரண்டில் காதல் என்னும் கோட்டை கட்டி வாழ்கின்றேன்.
ஏய், நாடு தள்ள முடியுமா முடியாதா? முடியுமா முடியாதா?
ஊரருகே மாலையிட்டு உன் மடியை தேடுறேன்.
மாலையில அடிச்சிருமாமா, அடி மாலையில அடிச்சிருவேன்.
வாழலாம் கூடவா, வாழலாம் கூடவா, நாளெல்லாம் சூடும்
சாவட்டும், அவன்
ஆலோலம் பாடும் தென்றலில் ஆகாயம் தேடும் திங்களி.
யாரவா?
கஷ்டம் உனக்கு ஒரே நாள் புரியும். அப்ப நினைச்சு பாப்படா, நான் எங்கேயாவது
தளபதி யாரு? தளபதி யாரு? எனக்கு ஒரு சந்தேகம்.
மச்சினரே.
ஏய்யா, தவறு செஞ்சு சாபம் கொடுத்துட்டு போறாங்க எனக்கு.
நான் திமிர் மேல போற பத்தியா? எம்மா திமிரு இருக்கும்.
சரி,
அவ சாப நம்மள என்ன பண்ண போகுது?
தம்பி, சரி
தவறு செய்து விட்டால் இந்த தவறு நமக்கு அவமானம் இல்லாமல் அவன்
ஆமா,
மூடி மறைச்சிருவோம், மூடி
நாட்டை விட்டு தடுத்து
தொத்தியாச்சு.
மறைச்சிருவோம்.
சரி
நாட்டிலே இருக்கக்கூடாது அவன்.
ஆமாங்க
தம்பி, நீ அயல்நாட்டிலிருந்து இப்போதுதான் வந்திருக்கிறாய்.
உண்மைதான்.
ஆகையால் நீ பஞ்ச நிலையை ஓய்வெடி. நான் தற்போது கானகம் புறப்பட்டு வேட்டையை முடித்துவிட்டு வருகின்றேன்.
அப்படியா?
நாட்டு மக்கள் முறையிட்டிருக்கிறார்கள். கானகத்திற்கு சென்று வேட்டையை முடித்து பிறகு வருகின்றேன்.
சரி,
உன்னை உன் அண்ணி ஜாக்கிரதையா பார்த்துப்பா.
நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா?
அந்த அன்னை இல்லாத பாசத்துல இவ உன்னை பார்த்துப்பா, நீ
குழந்தை பாத்துக்கிற மாதிரி பாத்துக்கிறேன்.
நான் பார்த்து ரொம்ப ரொம்ப பசிக்குதாண்ணா.
ஒண்ணும் பயப்படாத.
நான் சோறு போடுறேன்.
அப்படியா?
தளபதியாரே, தற்போது நாம் இருவருமே கானகம் புறப்பட வேண்டும்.
அண்ணா. ஆ.